வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருப்பது சிறுநீரக கற்கள். இதை வெளியேற்றுறதுக்கு இயற்கையான வழிமுறைகளையும் நம்ம பாரம்பரிய மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த சிறுநீரக கற்கள் உருவான காரணம் என்ன, சிறுநீரக கல் உருவானா என்னென்ன தொந்தரவு இருக்கும், அப்படி உருவான கற்களை எப்படி வெளியேற்றணும், இது இயற்கை முறைகளை எப்படி கையாளணும், மீண்டும் இந்த சிறுநீரகத்தில் கற்கள் வராமல் இருக்க என்னென்ன செய்யணும், அதெல்லாம் இந்த காணொலியில் அறிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். நாம் சாப்பிடுகிற உணவு, குடிநீர், இவைகளில் கால்சியம், யூரியா, பாஸ்பேட்டு போன்ற பல தாதுக்கள், பல தாது உப்புகள் இருக்குது. இவைகளை தேவைக்கு உடல் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத தாது உப்புகளை கழிவுகளாக சிறுநீரகத்தின் மூலமாக வெளியேறும். இதில் மிகுதியாக தேக்கமடைஞ்சு இந்த தாது உப்புகள்லாம் வெளியேற இயலாத நிலையில் சிறுநீரகத்தில் சிரமப்பட்டு இருக்கும்போது, தேங்கி இருக்கும்போது அந்த தாது உப்புகள்லாம் திடத்தன்மை அடைஞ்சு அங்கே படிகமாக அப்படியே படிந்து விடுது, கல் மாதிரி. இது ஒன்றாக இருக்கலாம், பலவாகவும் இருக்கலாம், அது மணல் போல இருக்கும். இதுவே சிறுநீரக கல். இந்த சிறுநீரக கல்லை வந்து கால்சியம் ஆக்சிலேட்டு கல், யூரிக் ஆக்சைடு கல், சிஸ்டிக் கல் என அதில் உள்ள அந்த உப்புகளை வச்சு கற்களுக்கு பெயர் வைக்கிறாங்க. இதில் கால்சியம் ஆக்சிலேட்டு கற்கள் தான் பெரும்பாலானவர்களுக்கு வருது. இந்த சிறுநீரக கற்கள் ஏற்படும் போது உடலில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளை இப்போ பார்த்தோம்னா வாந்தி வரும், மயக்கம் வரும், குமட்டல், ஜுரம், இதோட இடுப்பு வலியும் பின்முதுகுல வலியும் வரும். சிறுநீரக பாதை வர அந்த வலியும் வேதனையும் இருக்கும். அடிக்கடி சிறுநீர் கழிக்க தோணும், ஆனால் சிறுநீர் தடைபட்டு தடைபட்டு வரும். சிறுநீரோட கொஞ்சம் ரத்தமும் கலந்தும் வரும். இது போல் தொந்தரவுலாம் ஏற்படும். இப்படி கல் உருவாகாமல் தவிர்க்கணும்னா என்னென்ன செய்யணும்னு பார்ப்போம். சர்க்கரை, உப்பு இதை வந்து குறைவாக உணவில் எடுத்துக்கணும். வேர்வை வரும் அளவுக்கு ஏதேனும் ஒரு உடற்பயிற்சியாக செய்யணும், நடைப்பயிற்சியாக செய்யணும். இதை வந்து வழக்கமாக வச்சுக்கணும். அப்பப்போது தண்ணீர் நிறைய குடிக்கணும். உணவில் தக்காளியினுடைய உபயோகத்தை குறைச்சி எடுத்துக்கணும். பிரச்சனை வந்தவங்க பீட்ரூட்டு, கீரை இதை அதிகம் பயன்படுத்த வேணாம். வாரம் ஒரு முறையாவது ஒரு முள்ளங்கி வாழைத்தண்டு, முள்ளங்கியும் வாழைத்தண்டும் இவைகளில் வந்து உணவில் கட்டாயம் வாரம் ஒரு முறையாவது நம்ம எடுத்துகிட்டு வரணும். இப்படி செஞ்சோம்னா கற்கள் உருவாகாமலேயே தவிர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, பப்பாளி, கமலா ஆரஞ்சு, தர்பூசணி இப்படி சாறுள்ள பழங்களை வந்து சாப்பிடணும். சொரக்காய், பீக்கங்காய், பூசணிக்காய் இப்படி சாறுள்ள காய்கறிகளை எடுத்துக்கணும். இதெல்லாம் நமக்கு தினசரி உணவு முறையாக முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துகிட்டு வந்தோம்னா நமக்கு சிறுநீரகத்தில் கற்கள் தேங்காது. சரி, இப்போ கல் உருவாயிடுச்சுன்னா அதை எப்படி வெளியேற்றுறது, அதுக்கான எளிய வழிமுறைகளை கூறுறேன். அடிக்கடி எலுமிச்சை சாறு, அதில் உப்பு, இந்த எலுமிச்சை சாறும் உப்பு கலந்த தண்ணியை அடிக்கடி குடிக்கணும். பச்சை பீன்ஸை தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வடிகட்டி குடிக்கணும். சோளத்தில் அந்த முடி போல் உள்ள பகுதியை எடுத்து அதை கொஞ்சம் சீரகத்தையும் போட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா காய்ச்சி அந்த தண்ணியை வடிகட்டி குடிக்கணும். வாழைத்தண்டு சாறு குடிக்கலாம். இப்படி சில நாட்கள் இப்போ நான் சொன்ன வழிமுறைகளில் ஒன்றோ அல்லது இரண்டோ இதெல்லாம் ஒரு சில நாட்கள் செஞ்சுட்டு வந்தோம்னால ஒரு 8 mm கல்லுக்கும் கீழே உள்ளது, 8 mmக்கும் கீழே உள்ள கல் நிச்சயமாக வெளியேறிடும். அதுக்கு மேலேயும் வரலன்னா நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தில் உள்ள வழிமுறையை சொல்கிறேன். இதுக்கு தேவையானது நெரிஞ்சில் குடிநீர். இதுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். படிகார பற்பம், இப்போ நான் சொல்கிறது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறது தான். நெரிஞ்சில் குடிநீர், படிகார பற்பம், வெடியுப்பு சுண்ணம், சிலாசத்து பற்பம், வெங்கார பற்பம். இந்த 4 பற்பத்தையும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு ஒரு 10 10 கிராம், ஒரு ஒரு டப்பாவும் 10 10 கிராமில் கிடைக்கும். ஒரு ஒரு இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து வச்சுக்கணும். நெரிஞ்சில் குடிநீர்னு சொன்னோம் இல்லைங்களா, அதையும் வாங்கி வச்சுக்கணும். இப்போ இந்த 4 பற்பத்தையும் ஒன்றாக கலந்த ஒரு கலவை தனி, நெரிஞ்சில் குடிநீர்னு தனி. இதுக்கு ஒரு 300 மில்லி தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த நெரிஞ்சில் குடிநீர் பொடியிலிருந்து ஒரு 10 கிராம் எடுத்து அதில் போட்டு கொதிக்க வைக்கணும். அந்த தண்ணியை பாதியாக வந்ததும் அதை இறக்கி வடிகட்டி அந்த கஷாயத்தை வச்சுக்கணும். இந்த கஷாயத்தில் 4 வித பற்பத்தையும் கலந்து வச்சுருக்கீங்களா, அதுலேருந்து ஒரு வேர்கடலை அளவுக்கு எடுத்து அந்த கஷாயத்தில் போட்டு கலக்கி குடிக்கணும். இப்படி காலையிலையும் இரவுலையும் உணவுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே குடிச்சிட்டு வரணும். இப்படி குடிச்சிட்டு வந்தோம்னா சில நாட்களில் எப்பேற்பட்ட கற்களும் வெளியேறிடும். அந்த கஷாயத்தை ஆற வச்சு வடிகட்டி வச்சிருக்கீங்களா, அது ஆற வச்சு இருக்குல்ல, அந்த ஆறுன பதத்தில் உள்ளக்குள்ள இந்த வேர்கடலை அளவுக்கு இந்த பற்பத்தை அதில் போடணும், அதை சாப்பிடணும். எனவே பக்க விளைவுகள் இல்லாத இந்த எளிய வழிமுறைகளை பயன்படுத்தி சிறுநீரக கற்களை நீக்கி ஆரோக்கிய வாழ்வு பெற உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.